ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வந்து மாட்டுப் பொங்கலோடைய வீடியோ தான். அதாவது தை ரெண்டாம் நாள் அன்னைக்கு வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சாச்சுங்க. நிறையா பேர் வந்து மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வீட்டில் இறந்தவங்க பெரியவங்களுக்கு வந்து சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்கும். எங்கள் வீட்லேயும் அப்படி தான். இன்றைக்கி வந்து மாமனாருக்கு வந்து சாமி கும்பிட்றோம். காலையில் ஒரு 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எல்லாம் குளித்து ரெடி ஆகிட்டு அப்படியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. படையலுக்கு தேவையான என்னால் முடிஞ்சது என்னென்னலாம் சமைக்க தெரியுமோ, நல்லா சமைக்க தெரியுமோ, என்னென்னலாம் வச்சா அவர் திருப்தியாக இருப்பார், எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். வீட்டில் சிம்பிளாக, ஏன்னா பசங்களை வச்சுக்கிட்டே நம்ம வந்து செய்யணும். எனி டைம் அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கிறது போகிறது கிடையாது. இருந்தாலுமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் வந்து அந்த டைமுக்குள்ளார வந்து எல்லோரும் சாப்பிட்ணும். மாமா வந்து அன்றைக்கி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து மாமா சாப்பிடுவார். அதனால் வந்து சரி நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் செய்யணும்னு சொல்லிட்டு மெனு வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அப்புறம் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எப்படி சொல்கிறது, இவர் இல்லாதது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஒரு வேளை மாமனார் இருந்திருந்தால் நிறையா விஷயங்கள் வந்து மாறி இருந்திருக்குமோ, நமக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலை கூட இருந்திருக்காதோ, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறையா இதில் வந்து எங்களை இழுத்து பிடிச்சிருப்பாரோ அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வரைக்குமே வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தோட மனசுலேயுமே வந்து பதிஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஃபோட்டோவை எடுத்து வச்சதுமே வந்து சின்ன தம்பி சின்னவன் வந்து கேட்குறான், அப்போ இவங்க யார் அப்படின்னு கேட்குறான். அது கேட்குறப்பயே ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக இருந்துச்சு. அவர் வந்துட்டு எங்கள் அப்பாடா இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து இது தாத்தா, இது ஆயா, இது வந்து பாட்டி அப்படின்னு சொல்லி கூட பக்கத்தில் இருக்கிற அளவுக்கு நமக்கு வந்து உறவுகள் இல்லாமல் போயிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருந்தது. சரி, இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் அவருக்கு வந்து பையன் வந்து இவர் தான், அவருக்கு அவருடைய மருமகன் நான் தான், பேரன் அப்படின்னு பார்த்தா என் பசங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தில் நம்மளை வேணான்னு நினச்சாலுமே என்றைக்குமே அவங்க வந்து நமக்கு முக்கியம் அப்படிங்கிற இதில் வந்து வருஷம் வருஷம் அவர் இறந்து இத்தனை வருஷத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு அவருக்கு நாங்கள் என்னென்ன எங்களால் முடிஞ்சது இதுதான் செய்ய முடியுமா அப்படிங்கிற மாதிரி எங்கள் மைண்ட் செட்டும் மாறிடுச்சு. நிறைய விஷயங்களை வந்து நாங்களுமே வந்து ஒரு மருமகளாகவும் ஒரு மகனாகவும் ஒரு பேரனாகவும் நிறையா இடத்துல வந்து நிற்க முடியாமல் எங்களால் ஒரு சூழ்நிலை நடந்திருக்கு. இருந்தாலும் இதை வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது. நாங்கள் பண்ணுற வந்து யாராலையும் தடுக்க முடியாது. எங்கள் மன திருப்திக்காகவும் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் வந்து அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்போம். எங்கள் வருஷம் வருஷம் எல்லா நாளுமே சரி, சாமின்னு ஒன்று கும்பிட்றப்ப, சூரியனை பார்த்து நான் ஒன்று கும்பிட்றப்பன்னு பார்த்தீங்கன்னா அது வைகுண்ட ஏகாதசியெல்லாம் பார்த்திங்கன்னா சொர்க்கவாசலுங்கிறப்ப வந்து சாமி கும்பிட்றப்ப என்ன வேணால் இருக்கட்டும், அவருக்கும் வந்து ஒரு சொர்க்கம் கிடைக்கட்டும், எங்கள் மாமனாருக்கும் கிடைக்கட்டும், நாங்கள் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல் நாங்கள் ஏதாவது உங்களை காயப்படுத்தி இருந்தாலோ இல்லை நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் எங்களை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமே வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிடுவோம். சனிக்கிழமைன்னு பார்த்திங்கன்னா சாப்பாடு தனியாக வந்து சாதம் காகத்துக்கு வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். எப்படி சொல்கிறது, இருக்கிறப்ப எங்களால் கவனிக்க முடியாத ஒரு இது இப்போ வந்து இப்படி நாங்கள் பண்ண முடியலையே நினச்சி ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாள் முழுக்க நாங்கள் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு மாமாலாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாட வந்து அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இங்கே வந்து அம்மா வீடு இல்லை, இங்கே வந்து இடம் தான். இங்கே வந்து கட்டுத்தரை மட்டும்தான், அதாவது மாடு இந்த மாதிரி கட்டிக்கிறதுக்கு மட்டும்தான் இங்கே வந்து எல்லாமே பண்ணிக்குவோம். அதனால் அம்மா அவங்களும் வந்து காலையில் கிளம்பி வந்துட்டாங்க, நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். சாப்பாடு எல்லாமே செஞ்சு எடுத்துக்கிட்டு போயிட்டோம் அங்கே இடத்துக்கு. பசங்க, மாமா, அண்ணி, அம்மா எல்லாருமே சேர்ந்து எல்லாம் பொங்க வைக்க எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ என்னென்னா ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். தம்பி முன்னாடி வந்துட்டு இருந்தான். அதனால் வந்து டேய் நீ இப்படி நில்லுங்க, எல்லாம் பசங்களாம் கேங்காக பின்னாடி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா பசங்க அப்புறம் நான் எங்கள் பசங்க அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருந்தோம். எல்லாம் நம்ம இதாக இவங்களெல்லாம் மேய்க்கிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிற மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு தான் இது வேலை. ஏன்னா பக்கத்தில் ரோடு இருக்குது, அவங்க ஓடுறாங்க பிடிக்கிறாங்க, அதனால் அவர் வந்து கொஞ்சம் கண்டிஷனாக இருந்துக்கிட்டே இருப்பார். அதனால் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தாங்க நிறைய விஷயங்கள் வந்து நான் எடிட் பண்ணேன். ரியலாக நம்ம பண்ணுவோமே, என்ன நடந்தது அப்படிங்கிறது ரியலாகவே இருக்கட்டும் அப்படின்னு. இவர் சும்மா எங்கள் வீட்டுக்காரர் இங்கே நடக்கிறாருங்க, அங்கே நடக்கிறாரு, வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு வராரு, ஆனால் எல்லாமே அவர் தான் பண்ணுற மாதிரி உட்காந்துக்கிட்டே இருந்தார். அண்ணியெல்லாம் பொங்க வச்சு முடிச்சிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் அன்னிக்கு ஒரு ஆசைங்க, நான் மாடு பிடிக்கிறேன், நான் காளையை அடுக்கிற மாதிரி இந்த மாதிரி தமிழச்சி இந்த மாதிரி பிஜிஎம் போட்டு நம்ம எடிட் பண்ணுங்க அப்படின்னு. நிறைய ஃபோட்டோ ஷூட் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய காமெடியான விஷயங்கள் இருக்கும். ஏன்னா பசங்க வந்து நிற்கவும் மாடு மிரண்டுக்குது, அண்ணி பயந்துக்கிறாங்க மாடு அப்படின்ட்டு கொஞ்சம் ஃபன்னாகவே போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு அடி வாங்கினதுக்கப்புறம் தான் ஓடினானுங்க. செம காமெடியாகவும் இருந்துச்சு. ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு மாட்டு பொங்கலெல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தோம். என்னென்னா வந்து இந்த வீடியோவில் வந்து மாடு எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறோம், மாடு ரெண்டு இருக்குதுன்னு சொல்லி நான் அவர் காட்டிட்டேங்க ரீல்ஸில். அவர் நிறைய பேர் வந்துட்டு இங்கே அவர் உழைக்கிறாருங்க, அவரை போய் மாடுங்கிறீங்க அப்படின்னு. சீரியஸாலுமே மாட்டுக்கு வந்து பழம் கொடுங்கன்னு சொன்னதும் அவர் தான் இருந்துட்டு ரெண்டு மாடு இருக்குது எந்த மாட்டுக்குன்னு என்னை கேட்டார். அது யாருக்கும் தெரியல.
நான் சொன்னது மட்டும் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, ஏன்னா நான் வீடியோ போட்டேன், அதனால் உங்களுக்கு தெரிஞ்சது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, அவர் தான் என் கடவுளே. அப்புறம் அண்ணி நாங்கள் எல்லாம் கொஞ்சம் காமெடியாக விளையாடிக்கிட்டு அப்படியே வந்து பூஜை வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மாமாவும் நானும் சும்மா ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு, ஏதோ நாம் போய் வெளியே தான் எடுக்க முடியல, இந்த ஊருக்குள்ளார நாம் ரெண்டு பேரே எடுத்துக்கலாம்ப்பான்ட்டு எடுத்துகிட்டு அப்புறம் மாட்டுக்கு பழமெல்லாம் கொடுத்துட்டு சாமியை திருப்தியாக கும்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க.